ஏம்மா, உன் மருமவா உனக்கு எல்லாம் பார்த்து எடுத்து எல்லாம் செய்கிறாளா?
அவளும் ஒன்ன மாதிரி தானடி, ஏதாவது சொன்னா எல்லாம் செஞ்சு கொடுத்துருவா. நம்ம அவளுக்கு சொல்லணும். இப்ப தானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, புதுசுல போக போக கத்துக்கிடுவா.
உனக்கு அறிவே இல்லைம்மா, எல்லாத்தையும் நான் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. முதல்லயே இழுத்து பிடிச்சு வையி.
அப்படி என்னடி, அவ தான் சொன்னாதான் எல்லாம் செய்யறாள்ல.
நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு மனசில் உள்ளதையும் சேர்த்து செய்கிறவங்க தான் நல்ல மருமகா. உனக்கு புரியுதா இல்லையா?
இப்படி ஒண்ணு இருக்கா?
ஆமாம்மா, நம்ம மனசில் எள்ளுன்னு நினச்சா எண்ணெயை ரெடி பண்ணி கண்ணு முன்னால் வைக்கணும். புரியுதா?
வானாத்து, எப்படி இருக்க?
ம், இருக்கேன் இருக்கேன்.
என்னத்தை சொல்லி தொலைச்சானே தெரியலையே. அம்மையும் அவளும் ஓவரா பினாத்திட்டு இருக்காவல. என்ன ஆக போறனோ தெரியலையே. எப்படி வந்து சிக்கியிருக்கேன் ஐயோ. என்னத்தை முறைச்சு பார்த்துட்டு இருக்கே? ஏதாவது வேணுமா சொல்லுங்க, செஞ்சு தாரேன்.
மருமவளே, நீ சொல்லாம செய்யணும். என் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு நினைச்சு தெரிஞ்சு புரிஞ்சு போய் செஞ்சுட்டு வா போ.
என்ன உளறிட்டு இருக்கிய?
எங்கள் அம்மா இப்போதான் தெளிவாக பேசுகிறா.
ஓஹோ, மேடம் வேலை தானா? எத்தே, நீங்க ரொம்ப கோவமா இருக்கிய. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் விளாடுவோம்.
ஐயையோ, ஏதோ பிளானை போடுறாளே. சரி பார்ப்போம் என்னதான் பண்ணுறான்னு.
கேம்னா விளையாட்டு மருமவளே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். விளையாடுவோம் விளையாடுவோம், வா வா வா.
எத்தே, நீங்க 1ல இருந்து 100க்குள்ள ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. நான் அந்த நம்பரை கரெக்டாக சொல்லிடுவேன்.
அது எப்படி மருமவளே முடியும்?
நீங்க நினச்சிக்கோங்க, நான் சொல்றேன்னு சொல்றோம்ல.
எண்ணி அப்படியா அண்ணி? நான் நினச்சிக்கிடவா?
ஆடு சிக்கிடுச்சு, வாடி வா. சரி நாத்து, நீ ஏன் நினச்சிக்கோ.
நினச்சிட்டேன் அண்ணி, சொல்லுங்க இப்போ.
நீ நினச்ச நம்பர் 10.
நான் நினச்ச நம்பர் 10 கிடையாது. அது எப்படி அண்ணி? பாத்தீங்களா, நீங்க தோத்துட்டீங்க.
ஏன் மவ சொல்றது இந்த விஷயத்துல கரெக்டு தான் மருமவளே. அது எப்படி நினைச்ச நம்பரை உன்னால சொல்ல முடியும்?
எத்தே, அவ 10 தான் நினைச்சா.
நான் 10 நினைக்கல நினைக்கல நினைக்கல. என்ன அண்ணி நினைச்சிட்டு இருக்கிய? என் மனசுல உள்ளது உங்களுக்கு எப்படி தெரியும்? அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க நீங்க?
மருமவளே, பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு அடிக்க?
என் மாமியா கிளவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என்ன சொன்னீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு? ஆ, உங்க மனசுல என்ன இருக்கோ அதை புரிஞ்சு தெரிஞ்சு நான் செஞ்சு எடுத்துட்டு வரணும்னு சொன்னீங்க. ஒருத்தர் மனசுல உள்ளதை யாருக்காவது தெரியுமா? அதை புரிஞ்சுக்கிட முடியுமா? உங்களால முடியாதுல்ல.
என்னடா வீடு சும்மா இருக்க, சும்மா எதையாவது இழுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மேனிக்கு அடிச்சு விடுறது. மனசில் உள்ளதை புரிஞ்சு சொல்லணுமா? நல்லா வருது என் வாயில. ஆமா, உன் மாமியார் கிட்ட நீ என்னத்தை புரிஞ்சுக்கிட்ட, என்னெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு செஞ்சிட்டு இருக்க? அப்புறம் ஏன் 24 மணி நேரம் இங்கே வந்து கிடக்க? நீ முதல்ல ஓடு வீட்டுக்கு.